அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு மில்க் ஷேக் பண்ணி பாருங்க, அடி தூளாக இருக்கும். எல்லாரும் செம்மையாக இருக்கே, இன்னும் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஆப்பிள் எடுத்துருக்கிறேங்க. தோலோட தான் சேர்க்க போகிறேன். ஸோ இந்த அரை ஆப்பிளை வந்து சேர்த்துக்கலாம். அடுத்தது நல்ல கனிஞ்ச வாழைப்பழமோ இல்லை நல்ல பழம் ஒரு வாழைப்பழம் வந்து சேர்த்துக்க போகிறேன். அடுத்தது ஒரு 5-6 முந்திரி பருப்பு, அடுத்தது 5-6 பாதாம் பருப்பு. அவ்வளோதாங்க. இப்போது நம்ம சுகர் வந்து நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கிளாஸ் நல்லா சில்லுன்னு ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்க போகிறேங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு ஒரு பிளெண்ட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அப்படியே ஒரு கிளாஸில் போட்டுட்டு மேலே மலைச்சாரல் மாதிரி எல்லா நட்ஸும் உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடடடடடடடா தேனாமிருதமாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் இது வந்து நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.